வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு புதுவிதமான களைக்கொல்லி, பெஸ்ட்டான களைக்கொல்லி அப்படின்னு சொல்லலாம். இது வந்து வரப்புகளுக்கு அடிக்கிறதா இருக்கட்டும், நீங்கள் ஒரு பயிருக்கு இன்னொரு பயிருக்கு ஒரு 2 அடியிலேருந்து 3 அடி இடைவெளி விட்டு அந்த இடைவெளியில முளைக்கிற களைகளாக இருக்கட்டும், அதுக்கு அடுத்து வந்து கோரை, அருகு, பார்த்தினியம் இது போன்ற களைகளாக இருக்கட்டும், நீங்கள் அடித்து எந்த களைக்கொல்லி அடித்தாலும் ரவுண்ட் அப் டெக்னிக்காக இருக்கட்டும் அல்லது வந்து பாராகுவாட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த களைக்கொல்லி அடித்தும் கேட்காத களைகளாக இருந்தாலும் இந்த களைக்கொல்லி அடிச்சிங்கனாவே உங்களுக்கு நல்ல கண்ட்ரோல் இருக்கும். வேர் வரை சாகும், ஃபுல்லாக கருகிரும், வேர் வரை நல்ல கண்ட்ரோல் இருக்கும், மண்ணை வந்து பெரிய அளவில் பாதிக்காது. அந்த மாதிரி ஒரு களைக்கொல்லி பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி. விவசாயிகளை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா களையாக இருக்கட்டும் களைக்கொல்லியாக இருக்கட்டும், இது ரெண்டுலையுமே பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனை தான். களையில பிரச்சனை சரி, களைக்கொல்லியில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, களை வந்து பெரிய அளவில் வந்து பிரச்சனை தான். ஆனால் அதுக்கு பயன்படுத்துகிற களைக்கொல்லியும் பிரச்சனை. ஏன்னா எந்த களைக்கொல்லி அடித்தா எப்படி கேட்கும், என்ன கண்ட்ரோல் கிடைக்கும், அடித்தா கொஞ்ச நாள்லேயே முளைச்சிருது, மண்ணை பாதிக்குது, பயிரை பாதிக்குது, இந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து விவசாயிகள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுவும் வந்து இந்த வரப்புகளில் அடிக்கிற களைக்கொல்லிகள் இருக்குது, அந்த களைக்கொல்லிகளை பயன்படுத்தணும்னாவே விவசாயிகளுக்கு வந்து பெரிய பிரச்சனையாக தான் இருக்குது. லேசாக வந்து பயிர்களில் பட்டாலுமே பயிர்கள் கருகி போயிடுது. அதோட ஆவி அடித்தாலுமே வந்து அடிச்சுட்டு அந்த காற்றடிக்கும் போது அதோட ஆவி படும்போது வந்து திரும்ப வந்து பயிர்கள் வந்து பாதிக்குது. இந்த மாதிரி வந்து நிறையா பிரச்சனைகளை வந்து விவசாயிகள் வந்து சமாளிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு தான் வந்து சரியான களைக்கொல்லி பற்றி பார்க்க போகிறோம். இந்த களைக்கொல்லியோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெமிக்கல் நேம் வந்து glufosinate ammonium. இது வந்து ஒரு கான்டாக்ட் ஹெர்பிசைட். அது போக வந்து இது சிஸ்டமிக்காகவும் வேலை செய்யுது. இந்த களைக்கொல்லி வந்து என்னென்ன களைகளுக்கு கேட்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வந்து கோரைக்கு வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்குது, கிழங்கு வரையும் வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தினியம் செடி வந்து முழுமையாக சாகுது. பார்த்தினியத்துக்கு வந்து எந்தெந்த களைக்கொல்லியே அடித்து எதுவுமே கேட்கல அப்படிம்பாங்க. பாராகுவாட்டோ அல்லது கிளைபோசெட் அடிக்கும்போது கூட உப்பு எலுமிச்சம்பழம் போட்டு அடித்தா கூட பார்த்தினியம் வந்து பெரிய அளவில் சாகலை அப்படிம்பாங்க. அதுக்கு வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து அருகுக்கு வந்து இது நல்லா கண்ட்ரோல் இருக்குது. இது போக வந்து மற்ற களைகள் எது இருந்தாலுமே எல்லா களைகளுக்குமே வரப்புகளில் முளைக்கிற எல்லா களைகளுக்குமே இது வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்குது. ஆனால் இது வந்து நான் செலக்டிவ் ஹெர்பிசைடு தான். எல்லா பயிர்கள்லையுமே வந்து நனையிற மாதிரி அடிக்க முடியாது. மேக்ஸிமம் வந்து பயிர்களில் படாமல் அடிச்சிங்கன்னா பெரிய அளவில் பாதிப்பு வராது. அடுத்து வந்து இது ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இடைவெளி பயிர். இப்போ வந்து ஒரு பயிருக்கு இன்னொரு பயிருக்கு ஒரு 2 அடியிலேருந்து 3 அடி இடைவெளி விட்டு அந்த இடைவெளியில் முளைக்கிற களைகளுக்கு வந்து இதை பயன்படுத்தலாம். அதை அடிக்கும்போது வந்து பயிர்களில் வந்து படாமல் அடிக்கணும். நம்ம பயிர் பண்ணுற பயிர்களில் காய்கறி பயிராக இருக்கட்டும், பருத்தியாக இருக்கட்டும், இந்த மாதிரி இடைவெளியில் இருக்க பயிர்களில் வந்து படாமல் நீங்கள் அடித்தீங்கன்னா தாராளமாக வந்து இந்த களைக்கொல்லி பயன்படுத்தலாம். நீங்கள் அடித்ததுக்கப்புறம் வேர் மூலியமாக போய் பயிரை பாதிக்கும், அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் அந்த களைக்கொல்லியில் இல்லை. அடுத்தது வந்து மண்ணுக்கு வந்து பெரிய அளவில் வந்து அந்த களைக்கொல்லி பாதிப்பை உண்டாக்குறது இல்லை அப்படின்னு இருக்காங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா நிறையா விவசாயிகள் வந்து இந்த களைக்கொல்லி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நமக்கு தெரிஞ்ச நம்ம வந்து நிறையா விவசாயிகளுக்கு வந்து இந்த களைக்கொல்லி வந்து இந்த இடைவெளியில் அடிக்கிற பயிர்களுக்காக இருக்கட்டும், வரப்புகளுக்கு அடிக்கிறதா இருக்கட்டும், இந்த கோரை அதிகமாக இருக்கிற நிலங்களாக இருக்கட்டும், அடுத்தது வந்து இந்த களைக்கொல்லி அடிச்சுட்டு ஒரு 10-15 நாள்லேயே வந்து பயிர் பண்ணுற நிலங்களாக இருக்கட்டும், அந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் வந்து இந்த களைக்கொல்லி வந்து ரெஃபர் பண்ணி சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து அந்த மாதிரி பயிர்களுக்கெல்லாம் இது அடிக்கலாம். இப்போ ரவுண்ட் அப் டெக்னிக்லாம் பார்த்தீங்கன்னா அதை அடிச்சிங்கன்னா ஒரு 10-15 நாள்ல எல்லாம் நீங்கள் அடுத்த உடனே எந்த பயிர் பண்ணாலுமே அந்த பயிருக்கு வந்து பாதிப்பு தெரியும். ஆனால் இந்த களைக்கொல்லி வந்து அந்த மாதிரி வந்து பெரிய அளவில் வந்து நீங்கள் இந்த களைக்கொல்லி அடித்து ஒரு 10ல இருந்து 15 நாள் கழித்து நீங்கள் அடுத்த பயிர் வந்து பண்ண ஆரம்பிக்கலாம். அடுத்து வந்து கோரைக்கு வந்து இது வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்குது. அதனால கோரைக்கு வந்து தாராளமாக இந்த களைக்கொல்லி வந்து பயன்படுத்தலாம். இந்த களைக்கொல்லி பயன்படுத்தும் போது வந்து நம்ம நார்மலாக வந்து ரவுண்ட் அப் டெக்னிக் பயன்படுத்தும் போது வந்து அது கூட உப்பு, எலுமிச்சம்பழம் இந்த மாதிரிலாம் சேர்த்து அடிப்போம். ஆனால் இந்த களைக்கொல்லி அடிக்கும்போது வந்து இது கூட உப்பு, எலுமிச்சம்பழம் சேர்க்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த களைக்கொல்லி அடிக்கும்போது வந்து இது கூட எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த களைக்கொல்லி வந்து ஒரு லிட்டருக்கு 1 ml அந்த அளவில் கலந்து அடிச்சிங்கனாவே போதும், நல்லா கண்ட்ரோல் இருக்குது. அடுத்தது இந்த களைக்கொல்லி பயன்படுத்தும் போது இது வந்து எப்படி வந்து வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த களைக்கொல்லியில் வந்து ரெண்டு விதமான பேர்கள் இருக்கும். குளுஃபோசினேட் ஒன்று இருக்கும், அமோனியம் ஒன்று இருக்கும். இந்த குளுஃபோசினேட்டுங்கிறது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாவரத்தில் வர்ற சிந்தட்டிக் அப்படிங்கிற அந்த நொதியை வந்து சுரக்கிறத வந்து தடுக்குது. இதனால வந்து அமினோ அமிலம் அப்படிங்கிற குளுட்டமைன் வந்து உருவாவதையும் வந்து தடுக்குது. அடுத்தது வந்து தாவரத்தில் வந்து இந்த அமோனியா வந்து இந்த இலைகள்ல எல்லாம் போய் படிகிறதுனால செல்கள் வந்து சாக ஆரம்பிக்குது. தாவரத்தோட அந்த களை செடிகளோட சாக ஆரம்பிக்கும் போது அந்த செடிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேர் வரை வந்து முழுமையாக வந்து செத்துருது. அதனாலதான் வந்து இந்த களைக்கொல்லி வந்து பெருசாக வந்து மண்ணுக்கு பாதிப்பு வராது. அந்த பயிரோட செடிகள்லேயே வந்து இது வேலை செஞ்சுட்டு அப்படியே வந்து சுத்தமாக வந்து போயிடும். மண்ணில் பட்டாலும் இதோட செயல்திறன் வந்து பெரிய அளவில் இருக்காது. அந்த பயிர்களில் மட்டும் பட்டால் மட்டும்தான் இதோட செயல்திறன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால வந்து இந்த களைக்கொல்லி வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். அனைத்து விவசாயிகளுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த களைக்கொல்லி வந்து பெரிய உதவிகரமாக இருக்கும். ஏன்னா அந்த களைக்கொல்லி ஆரம்பத்தில் வந்துட்டு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், கம்பேரிசன் பண்ணி வீடியோ போட்டிருந்தோம். ஆனால் அதுகளோட கம்பேர் பண்ணும்போது அதுகெல்லாம் அந்த களைக்கொல்லிலாம் வந்து இந்த களைக்கொல்லிக்கு வந்து ஒரு ஈக்குவலாகவே வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா பாராகுவாட்டாக இருக்கட்டும், ரவுண்ட் அப் டெக்னிக்காக இருக்கட்டும், இது ரெண்டை விட இந்த குளுஃபோசினேட் அமோனியாங்கிறது வந்து நல்ல ரிசல்ட் இருக்குது, நல்ல கண்ட்ரோல் இருக்குது. அடித்தாலும் வந்து வார்மரே வந்து திரும்ப வந்து சொல்லிட்டு போகிறாங்க, நல்ல ரிசல்ட் இருக்குது. மேக்ஸிமம் வந்து இந்த களைக்கொல்லி அடித்தா ஒரு 40-45 நாள் அது வரைக்கும் வந்து பில்கள் வந்து பெரிய அளவில் முளைக்கிறதுல நல்லா கண்ட்ரோல் இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த களைக்கொல்லி பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதில் உங்களுக்கு வந்து இந்த களைக்கொல்லி கிடைக்கல, உங்கள் பகுதிகளில் இந்த களைக்கொல்லி வேணும் பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம vivasaya pokkisham.com www.vivasayapokkisham.com இதையும் போய் வந்து உங்களுக்கு வேணும்னா இந்த மருந்தை வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.